Welcome to Sri Lithun Crackers. வாங்க, நம்ம கடையில் வந்து சக்கரங்கள் வந்து ஸ்பெஷலாக ஏதாவது இறக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம ஸ்பெஷல் spinner special இறக்கிருக்கோம். இது வந்து காலிஸ் பிராண்டு. ஆஹா, பிளாஸ்டிக் வீடுங்க. ரெண்டு சைடுமே பிளாஸ்டிக் குப்பி வச்சுருக்கோம். உங்களுக்கு சாதா தரனாலும் சரி, மண் தரனாலும் சரி, இல்லை எதுனாலும் சரி, அழகாக சுற்றும். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சக்கரம் அழகாக நல்ல டைமிங் எடுத்து சுற்றும். இந்த பொருள் வேணுன்றவங்க srilithuncrackers.com அப்படின்ற வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்களே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்ற எல்லாமே செலக்ட் பண்ணி நாங்களே உங்களுக்கு பில்லும் அனுப்பிட்டு நாங்கள் சேஃபாக அனுப்பிடுவோம். Thank you.
நடுவுல போய் நின்னு.